பாபர் மசூதி இடிப்பு எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு வழிபாட்டு உரிமையை காப்போம் என்ற முழக்கத்துடன் தமிழகம் முழுவதும் SDPI கட்சி சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. அதன் ஒரு பகுதியாக SDPI கட்சியின் ராமநாதபுரம் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் பனைக்குளத்தில் SDPI கட்சியின் ராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட தலைவர் ரியாஸ்கான் தலைமையில் மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருவாடானை சட்டமன்ற தொகுதி செயலாளர் ஹபீது இப்ராஹிம் வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் அகமது நவவி, பனைக்குளம் கிளை விசிக மாவட்ட செயலாளர் அற்புதகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவில் பனைக்குளம் கிளை பொருளாளர் ஜாகீர் நன்றியுரை ஆற்றினார்.
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்.
வழிபாட்டு உரிமையை,
வழிபாட்டு உரிமையை
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்.
எதிர்ப்பு நாள், எதிர்ப்பு நாள்,
எதிர்ப்பு நாள்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
பாபர் பள்ளி விவகாரத்தில்,
பாபர் பள்ளி விவகாரத்தில்
அநீதியை மறக்க மாட்டோம்,
அநீதியை மறக்க மாட்டோம்.
பாபர் பள்ளி விவகாரத்தில் RSS பாஜகவே,
பாபர் பள்ளி RSS பாஜகவே,
RSS பாஜகவே,
RSS பாஜகவே.
பள்ளி வாசலின் பெயரால்
அடையாளம் இது அடையாளம்.
ஞானவாபியின் சாக ஈத்காவும்,
ஞானவாபியும் சாக ஈத்காவும் மதச்சார்பின் அடையாளம்.
மதச்சார்பின் அடையாளம், நீதி வெல்லும், நீதி வெல்லும்,
நீதி வெல்லும், நீதி வெல்லும்.
நிச்சயம் ஒரு நாள் நீதி வெல்லும்,
நிச்சயம் ஒரு நாள் நீதி வெல்லும்.
சத்தியம் ஒரு நாள் சாட்சி சொல்லும்,
சத்தியம் ஒரு நாள் சாட்சி சொல்லும்.